கர்த்தருக்காக ஊழியங்கள் ஏன் எழுப்பப்படுகிறது? ஊழியம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? கர்த்தரே தம்முடைய தேவ தூதர்களை அனுப்பி இங்கு ஜனங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தியிருக்கலாம். இல்லை, கர்த்தர் தாமே இறங்கி வந்து சிலுவையில் நமக்காக ஜீவனை தந்த ஆண்டவர் ஏன் அவராக இறங்கி வந்து தம்மை வெளிப்படுத்தக்கூடாது? அப்படி வெளிப்படுத்தி ஜனங்கள் எல்லோரும் கர்த்தரை தொழுது கொண்டிருந்தால் சுலபமாக முடிந்திருக்குமே. ஏன் இத்தனை போராட்டம்? மனிதர்கள் போய் ஊழியம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு விரோதமாய் எதிரிகள் எழும்புவார்கள், 2000 வருடங்களான போராட்டம், ஏன் இதெல்லாம் நடக்கிறது? இது தேவையா? நம் அறிவிக்கே இவ்வளவு சுலபமான வழிகள் தோன்றும் போது கர்த்தருக்கு தெரியாதா? ஏன் இப்படி நடக்கிறது என்றால் இந்த கேள்விக்கு பதில் இங்கு உண்டு. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் நம்மிடத்தில் சொல்லுகிறார், என் ஞானத்தை நீ கவனித்து என் புத்திக்கு செவி கொடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரிடத்திலிருந்து ஞானத்தை பெற வேண்டும் என்றால் நாம் கவனித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கவனித்து பெற்றுக்கொள்வது என்றால் என்ன? நாம் விழிப்புணர்வோடு இருந்து தானாக வந்து சில காரியங்கள், ஞானமான காரியங்கள் நமக்குள் வந்து விழாது. நாம கவனித்து கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, அது எப்படி? இப்பொழுது நமக்கு ஒரு காரியம் தெரிய வேண்டும். வேத வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம் நமக்கு புரிய வேண்டும் என்றால் நாம் கர்த்தரிடத்தில் கேட்டு அவருடைய சமூகத்தில் காத்திருந்து கவனிக்க வேண்டும். வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது நாம் கவனிக்க வேண்டும். இந்த வசனத்தின் பொருள் என்ன, இதன் அர்த்தம் என்ன, நமக்கு புரிகிறதா, இதன் பொருள் ஏதாவது வேறு ஏதாவது இருக்குமா என்று நாம் கவனிக்கும் போது, நம் கவனத்தை அந்த வசனத்திற்குள் செலுத்தும் பொழுது கர்த்தர் நமக்கு அதன் பொருளை நமக்கு தருவார். இப்படியாக நமக்கு வெளிப்படுத்துவார். அதுவே கர்த்தருடைய ஞானம். ஞானம் என்பது புத்தி, அறிவு, ஆவிக்குரிய அறிவு. அதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதுதான் ஞானமாய் இருக்கிறது. ஆவிக்குரிய அறிவு என்றால் பொல்லாத ஆவிகளை அறிவது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடு, பொல்லாத ஆவிகளை அறிவது. அடுத்தது ஆவியின் மண்டலத்தை புரிந்து கொள்வது. அது என்ன என்றால், ஆவியின் மண்டலத்தில் எப்படியெல்லாம் செயல்படும், காரியங்கள் எப்படி நிறைவேறும், அதில் நாம் எப்படி செயல்படுவது, ஆவியின் மண்டலத்தில் நாமும் செயல்பட வேண்டும். அதை புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது, ஏனென்றால் மனிதன் என்றாலே ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று நிலைகளில் நாம் சேர்ந்திருக்கிறோம். நம்முடைய ஆவி நமக்குள் என்ன செய்கிறது, நம்முடைய மனம் எதை விரும்புகிறதோ கர்த்தர் நமக்கு ஆவிக்குரிய பொருள்களை கொடுப்பார். ஏன் அடிக்கடி ஆவியின் மண்டலம் ஆவி என்று சொல்லுகிறோம் என்றால், ஆவிக்குரிய மண்டலம் என்பது அது ஒரு தனி உலகம் என்று சொல்லலாம். ஒன்றோடு ஒன்று இந்த உலகத்திற்குள் அந்த ஆவியின் மண்டலமும் இருக்கிறது. அதாவது நாம் ஒரு செயலை செய்யும் போது, அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு பூவை பறிக்கிறோம் என்றால் அது ஒரு செயல். ஒரு செடியிலிருந்து ஒரு பூவை பறிக்கிறோம், அது ஒரு செயலா இருக்கிறது. அதை பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் மனதில். அதன் அருகே செல்வதற்கு முன்பே நாம் அந்த பூவை பறிக்க வேண்டும் என்று முடிவு செய்து போகிறோம். அந்த முடிவை செய்து முதலில் நம் நினைவுகளில் அதை பறிக்கிறோம். அதன் பின்பு நம் செயல்களில் பறிக்கிறோம். அந்த நினைவுகளில் செயல்படுவதுதான் ஆவியின் மண்டலமாய் இருக்கிறது. நினைவால் முதலில் பறித்துவிட்டு பின்பு செயலால் பறிக்கிறோம் அந்த பூவை. அது போலதான் ஆவியின் மண்டலம். ஆவியின் மண்டலம் என்பது நினைவுகளின் மண்டலம் என்றும் சொல்லலாம், புரிந்து கொள்வதற்காக. அதாவது நம் நினைவுகளால் செயல்படுவது. கொஞ்சம் பொருத்தமாக சற்று புரிந்து கொள்வதற்காக, சரியாக அப்படி சொல்ல முடியாது என்றாலும் நினைவுகளின் உலகம் என்றும் சொல்லலாம். அப்படி சொன்னால் அது பொருத்தமாயிருக்கும். இப்படியாக அந்த காரியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் புத்தி, அறிவு, ஞானம் எல்லாவற்றையும் தருகிறார். உதாரணத்திற்கு ஒரு மனிதன் பாவம் செய்கிறான். அந்த பாவத்திற்கு ஒரு விளைவு வருகிறது. சரி, பாவம் செய்வது ஏன்? பாவம் ஏன் செய்கிறோம்? அதனால் ஏன் தண்டனை வருகிறது? ஏன் பாவம் செய்யக்கூடாது என்பதை குறித்து சற்று கவனித்து பார்ப்போம். இந்த உலகத்தில் கர்த்தர் படைத்த போது இது பரிசுத்தமான உலகமாய் இருந்தது. நாம் இப்பொழுது எதிர்பார்க்கிறபடி எல்லாம் நன்மைக்கு எதுவாய் நடந்தது. அங்கு ஏதேன் தோட்டத்தில் இருந்த எல்லா பழங்களையும் பறித்து சாப்பிடலாம். ஆதாமும் ஏவாளும் அவர்கள் நம் முன்னோர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் எதை வேண்டுமானாலும் பறித்து சாப்பிடுங்கள், சந்தோஷமாயிருங்கள், ஒரு மரத்தின் கனியை மட்டும் பறிக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னார். அது அவர்களுக்கு வைக்கப்பட்ட ஒரு சோதனையாய் இருக்கிறது. அதாவது அவர்களை கர்த்தர் முழுமைப்படுத்துவதற்காக கர்த்தரை இது ஏற்படுத்தின அந்த சோதனை, இது கர்த்தருடைய சித்தம். அவர் நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக அந்த சோதனையான மரத்தை வைத்தார். ஆனால் அந்த சோதனையில் ஆதாமும் ஏவாளும் வெற்றி பெற்றிருந்தால், ஒருவேளை அந்த மரத்தின் பழத்தை சாப்பிடாமல் சாத்தான் ஏவிய போதும் அவர்கள் சாப்பிடாமல் இருந்திருந்தால் அந்த நிலையிலேயே அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். இந்த உலகம் முழுவதும் இன்றும் ஏதேனாகவே இருந்திருக்கும், பரிசுத்தமாய் இருந்திருக்கும். இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மோடு இருந்திருப்பார். நாம் ஒன்றாக, எப்படி நாம் ஒரு குடும்பத்தில் பெற்றோர்களும் பிள்ளைகளும் இருக்கிறோமோ அதே போல நம் குடும்பமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம் மத்தியில் இருந்திருப்பார். இப்படி அவரோடு கூட, அதாவது இந்த மண்டலத்திலும் நேருக்கு நேராக நாம் பேசி பழகி நம் குடும்பத்தாரோடு நாம் எப்படி பேசி பழகுறோமோ அது போல நாம் இருந்திருப்போம். ஆனால் அவர்கள் பாவம் செய்த பின்பு பொல்லாத ஆவிகள் சாத்தானுக்கு இங்கு இடம் கொடுத்து விட்டார்கள். இந்த பூமி நம்முடைய அதிகாரத்திலிருந்து அவனுடைய அதிகாரத்திற்கு போய்விட்டது. ஏனென்றால் இந்த பூமி நம்முடையது, நாமே இதற்கு அதிகாரி. ஆனால் நாம் அவனுக்கு அடிமையாகிவிட்டோம். சாத்தானுக்கு நாம் அடிமையானதினால் அவன் நம்மை ஆளுகை செய்ய தொடங்கிவிட்டான். அதனால் நம்முடையதெல்லாம் அவனுடையதாயிற்று. இப்படியாக அவன் பூமியை அரசாண்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த பூமி உண்மையிலேயே நமக்கு சொந்தமானது. அதனால்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய பிதாவாகிய தேவன் இந்த பூமியில் ஊழியங்களை எழுப்புகிறார். சரி, ஒரு காரியத்தை நாம் ஆராய்ந்து பார்த்து கொஞ்சம் யோசித்து பார்த்திருப்போமா என்று தெரியவில்லை. அதாவது இந்த பூமியில் ஏன் கர்த்தரை பற்றின சுவிசேஷங்கள் அறிவிக்கப்படுகிறது? கர்த்தருக்காக ஊழியங்கள் ஏன் எழுப்பப்படுகிறது? ஊழியம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? கர்த்தரே தம்முடைய தேவ தூதர்களை அனுப்பி இங்கு ஜனங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தியிருக்கலாம். இல்லை, கர்த்தர் தாமே இறங்கி வந்து சிலுவையில் நமக்காக ஜீவனை தந்த ஆண்டவர் ஏன் அவராக இறங்கி வந்து தம்மை வெளிப்படுத்தக்கூடாது? அப்படி வெளிப்படுத்தி ஜனங்கள் எல்லோரும் கர்த்தரை தொழுது கொண்டிருந்தால் சுலபமாக முடிந்திருக்குமே. ஏன் இத்தனை போராட்டம்? மனிதர்கள் போய் ஊழியம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு விரோதமாய் எதிரிகள் எழும்புவார்கள், 2000 வருடங்களான போராட்டம், ஏன் இதெல்லாம் நடக்கிறது? இது தேவையா? நம் அறிவிக்க இவ்வளவு சுலபமான வழிகள் தோன்றும் போது கர்த்தருக்கு தெரியாதா? ஏன் இப்படி நடக்கிறது என்றால் இந்த கேள்விக்கு பதில் இங்கு உண்டு. அதாவது கர்த்தர் நீதியுள்ளவர், நீதிதான் காரணம். கர்த்தர் இந்த பூமியை மனிதனுக்கு ஆளுகை செய்ய கொடுத்தார். ஆனால் நாம் என்ன செய்தோம்? பொல்லாத சாத்தானிடம் அடிமையாகிவிட்டோம். நாமே அடிமையான பின்பு நம்முடையதெல்லாம் அவனுடையதாயிற்று. பூமி சபிக்கப்பட்டதாயிற்று. அதனால் அவன் வந்து இந்த பூமியை ஆளுகை செய்ய தொடங்கிவிட்டான். இப்பொழுது இந்த பூமியில் மனிதர்களும் இருக்கிறோம், பொல்லாத ஆவிகளும் இருக்கிறது, பரிசுத்த ஆவியானவரும் இங்கு ஆளுகை செய்கிறார். இதில் என்னவென்றால் மனிதனுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மனிதனை படைத்த போதே இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஒரு சுதந்திரத்தையும் கொடுத்து விட்டார். நீ ஆண்டு கொள், இதில் இருக்கிற எல்லாம் உன்னுடையது. அதாவது இதில் இருக்கிற மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள், இயற்கைகள், மலை, கடல், பனி எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி இருக்க இந்த பூமியில் எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும் கர்த்தர் நமக்கு கொடுத்ததல்லவா, நம்முடைய சுதந்திரத்தில் அவர் தலையிட மாட்டார். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய அனுமதி இல்லாமல் அவர் செய்ய மாட்டார். இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம் வீட்டில் நாம் பெற்றெடுத்த நம் பிள்ளைகளுக்கு நாம் சுதந்திரம் கொடுத்துதான் வளர்க்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு தேவையானதை எல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நாமே உடுத்தி விடுகிறோம். கொஞ்சம் வளர்ந்த பின்பு 10 வயது 15 வயது ஆகும் பொழுது நம் பிள்ளைகளுக்கு நாம் எதை சொன்னாலும் கேட்காது. அவர்களுக்கென்று ஒரு சுதந்திரம் இருக்கிறது. நம் பிள்ளைகளுக்கு உடைகளை நாம் எடுத்து கொடுக்கலாம். ஆனால் அந்த உடைகளை இன்று நீ இதைதான் உடுத்த வேண்டும் என்று சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்முடைய பிள்ளைகள் கேட்க மாட்டார்கள். எனக்கு இதுதான் பிடித்திருக்கிறது, நான் இன்று இதைதான் உடுத்துவேன் என்பார்கள். இது சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியம். இது தவறு இல்லை. பிள்ளைகளுக்கு நாமே சுதந்திரம் கொடுக்கிறோம். உன்னுடைய விருப்பப்படி அணிந்து கொள், இந்த துணியை நீ அணிந்து கொள், இந்த இடத்திற்கு இதை அணிந்து செல் என்று நாம் ஆலோசனை தான் சொல்லுவோம். சில நேரங்களில் அவர்களை முடிவெடுக்க விடுவோம். சிறு பிள்ளையிலிருந்தே நாம் அப்படி செய்வது வழக்கம். ஏனென்றால் அவர்கள் ஞானத்தில் வளர வேண்டும் என்பதற்காக, பல காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதே போலதான் கர்த்தரும் இந்த மனிதனை இந்த உலகத்திற்கு படைத்து அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி நீங்கள் இதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று கொடுத்தார். ஆனால் இப்பொழுதோ நாம் அதை பொல்லாதவனிடத்தில், சாத்தானிடத்தில் தொலைத்து இருக்கிறோம். அதனால் கர்த்தர் இந்த பூமியில் பாவம் வருவதற்கு காரணமான நம்மை நோக்கி, நீதான் இந்த பாவத்தை இந்த பூமிக்கு கொண்டு வந்தாய். சாத்தானை இந்த பூமிக்கு கொண்டு வந்தது நாம். இந்த பூமியை படைத்தது கர்த்தர். இந்த பூமியில் இருக்கிற எல்லாவற்றையும் படைத்தது கர்த்தர். நம்மை படைத்ததும் கர்த்தர் தான். ஆனால் சாத்தானை இறக்குமதி செய்தது மட்டும் நாம் தான் செய்திருக்கிறோம். அவனை கொண்டு வந்து சேர்த்தது நாம் தான். அதனால் அவனை விரட்டும் பொறுப்பும் நம்முடையது. கர்த்தர் நீதி உள்ளவர். நீதானே என் பேச்சை கேட்காமல் அவன் வார்த்தையை கேட்டு பாவம் செய்து அவனை இந்த பூமிக்கு அதிகாரியாக்கி விட்டாய். நீ அவனுக்கு அடிமையாகி விட்டாய். என் பேச்சை நீ மீறி செய்ததினால் நீதான் அவனை வரவழைத்தாய். அதனால் நீயே அவனை துரத்து என்று கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். சாத்தானை இந்த பூமியிலிருந்து விரட்டும் பணி மனிதனுக்கு சொந்தமானது. அந்த வேலையை மனிதன் செய்தே தீர வேண்டும். கர்த்தர் வந்து 1000 வருடம் இந்த பூமியை அரசாள வேண்டும். அது வரைக்கும் நமக்கு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பொல்லாத சாத்தானை இந்த பூமியிலிருந்து விரட்டுவதற்கு. சரி, இப்படி விரட்ட வேண்டும். ஆனால் எப்படி விரட்டுவது? சிருஷ்டிப்பின்படி பார்த்தால் மனிதனை விட சாத்தான் பலசாலி. அவனை விட சிறியவனாக நம்மை படைத்திருக்கிறார். வல்லமை நமக்கு குறைவு. நாம் ஏகமாய் பாவம் செய்திருக்கிறோம். சாத்தானை எதிர்த்து யுத்தம் செய்ய நமக்கு பலம் இல்லை. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் வரைக்கும் பிறந்த எந்த மனிதர்களாலும் பரிசுத்தமாய் 100% பரிசுத்தமாய் வாழவில்லை. எல்லோரிடத்திலும் குற்றம் குறைகள் இருந்தது.
ஏனென்றால் நம் ஆதி பிதாக்களாகிய ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பின்புதான் எல்லா மனித இனமும் தோன்றியது. அதனால் அவர்களுடைய டிஎன்ஏயில் பாவம் இருக்கிறது. பரிசுத்தமான ஒரு மனிதனால் தான் பரிசுத்தமாய் வாழ முடியும், சாத்தானை ஜெயிக்க முடியும். அதாவது மனிதனை பாவம் செய்ய தூண்டுவது சாத்தான். எல்லாவித பாவங்களையும் கற்றுக் கொடுத்து எப்படியாவது நம் மனதோடு பேசி பேசி நம்மை பாவியாக்குவது அவனுடைய நோக்கமாயிருக்கிறது. முதல் பிறந்த மனிதன் முதல் இன்று வரை அதை அவன் செய்து கொண்டிருக்கிறான். எல்லோரையும் பாவியாக்கி விட வேண்டும் என்பது அவனுடைய நோக்கம். எல்லோரையும் பரிசுத்தமாக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கம், பரிசுத்த ஆவியானவரின் நோக்கமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த பூமி உருண்டு கொண்டிருக்கிறது, உலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அன்பினால் உணர்ந்து, அந்த உணர்வு வந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், பாவத்தை விட்டு விலகி இருக்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்டு தம்மை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களை அவர்களுக்கு கர்த்தர் சில காரியங்களை, ஞானமான காரியங்களை வெளிப்படுத்துகிறார். பொல்லாதவனை அழிப்பது எப்படி, பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி என்பதற்கு ஆலோசனைகளை தர விரும்புகிறார். சரி, அதை எப்படி கொடுக்கிறார்? அதை தான் வேத புத்தகமாக நம் கைகளில் கொடுத்திருக்கிறார். இப்படி பரிசுத்தமாய் வாழ்வதற்கான வழிகளை வேத புத்தகத்தில் எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார். எந்த மனிதன் வேண்டும் என்றாலும் இந்த வேத புத்தகத்தை எடுத்து வாசித்து பின்பற்றி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு நடக்கலாம். கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து வேத வசனங்களை படித்து கற்றுக்கொண்டு அதன்படி கீழ்ப்படிந்து வாழ்கிற எந்த மனிதனும் பரிசுத்தவான் என்று எண்ணப்படுவான். அப்படி பரிசுத்தவானாய் இருக்கிற மனிதனை கர்த்தர் சாத்தானை எதிர்ப்பதற்கும் அழிப்பதற்கும் பயன்படுத்துவார். இதில் ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் முதல் முதல் இந்த பூமியில் வந்து சாத்தானை ஜெயித்தார். அவர் வெற்றி பெற்றார். ஏனென்றால் அவர் முதலில் பரிசுத்தமான, அவர் வந்து கன்னி மரியாளின் வயிற்றில் பிறந்து பரிசுத்தமான ஒரு குழந்தையாய் பிறந்து அவர் இந்த பூமியை வெற்றி பெற்றார், சாத்தானை வெற்றி பெற்றார். அப்படி இருக்க சாத்தானை வெற்றி பெற்ற ஆண்டவர் அவருடைய நாமத்தை கொண்டு நம்மையும் வெற்றி பெற செய்கிறார். அவர் பரலோகத்திற்கு சென்று கர்த்தருடைய சந்நிதியில் அவருடைய சிங்காசனத்தில், பிதாவின் சிங்காசனத்தில் வலது பாரிசத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். அப்படி இருந்து அங்கிருந்து அவர் நம்மை அவருடைய நாமத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். அவருடைய இரத்தத்தை நம்மேல் பூசி நம்மை சுத்திகரிக்கிறார். நாம் ரட்சிக்கப்பட்டு அவருடைய நாமத்தை கொண்டு சாத்தானை எதிர்க்கிறோம், சாத்தானை நாம் ஜெயிக்கிறோம். எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது, பரிசுத்தமான காரியங்களை இந்த பூமியில் செயல்படுத்துவது, சாத்தானுடைய நோக்கம் எல்லோரையும் பாவம் செய்ய தூண்டுவது. அப்படி இருக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவர் நாமம் தரிக்கப்பட்ட நாம் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறோம். நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். அவர் வந்து இந்த பூமியில் பாவம் செய்கிற பாவத்தை தடை செய்கிறார், பரிசுத்தத்தை உண்டு பண்ணுகிறார். மனிதர்களுடைய இருதயத்தில் பாவ எண்ணங்களை அகற்றி போடவும் மனிதர்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் வழி நடத்துகிறார். அதை மனிதன் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் மனிதனுக்குள் வந்து மனிதனாக செயல்பட வைக்கிறார். அப்படி நாம் இந்த ஒரு மனிதனால் பாவம் இந்த பூமிக்கு வந்தது. சாத்தான் இந்த உலகத்தை ஆளுகை செய்ய வந்தான். இப்பொழுது அதே மனிதர்கள் கூட்டத்திலிருந்து மனிதர்களை தெரிந்து கொண்டு அவர்களை சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி, ஏனென்றால் நாம் கர்த்தரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மனித குமாரன் தேவகுமாரன் என்பதை விசுவாசிக்கும் போது அவருடைய இரத்தம் நம்மில் பூசப்படுகிறது, நாம் ரட்சிக்கப்படுகிறோம், நம் ஆவி சுத்திகரிக்கப்படுகிறது. திருவிருந்தினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நாமும் ஒரே சரீரமும் ஒரே இரத்தமும் ஆகிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை போல அவருடைய நாமத்தையும் நாம் சுமந்து கொள்கிறோம். அப்படி இருக்கும்போது சாத்தானை எதிர்க்கும் வல்லமை நமக்கு வருகிறது. இப்பொழுது நாம் கட்டளை கொடுக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தி அவர் இரத்தமும் சதையுமாய் இருக்கிற நாம் பிசாசை எதிர்த்து வார்த்தையினால் சொன்னால் போதும், பொல்லாத ஆவியே போ என்றால் போதும், உடனே நம்முடைய தேவ தூதர்கள் போய் அந்த கட்டளையை கேட்டு அந்த பொல்லாத ஆவிகளை அழிப்பார்கள். தீமையை இந்த பூமியிலிருந்து அகற்றுவார்கள். இதை தேவ தூதர்கள் செய்வார்கள். ஆனால் அதற்கு தகுதி ரட்சிக்கப்பட்டவர்களே தகுதியுடையவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தையும் சரீரத்தையும் பூசிக்கிறவர்கள், கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையின்படி வாழ்கிறவர்கள், பரிசுத்தமாய் கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களால் இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கிறது. கர்த்தர் நீதியுள்ளவர். அவருடைய நீதி எப்பொழுதும் தவறாது, துளி கூட தவறாது. மிக மிக துல்லியமாக கர்த்தர் நீதியை நிறைவேற்றுவார். அப்படியாக ஒரு மனிதனால் இந்த பூமிக்கு பொல்லாத ஆவிகள் வந்ததினால் கர்த்தர் இந்த பொல்லாத ஆவிகளை அழிக்க மனிதர்களை பயன்படுத்துகிறார். அதற்காக மனிதர்களை பாவத்திலிருந்து விடுவித்து பரிசுத்தவான்களாக்கி அவர்களை ஊழியம் செய்ய வைத்து அந்த ஊழியங்களை ஆசீர்வதித்து அதன் மூலம் பலரையும் ரட்சிப்புக்குள் வழி நடத்தி ஒரு மனிதன் மூலம் இன்னொரு மனிதன், இன்னொரு மனிதன் மூலம் இன்னொரு மனிதன் என்று கர்த்தர் ஒரு அக்கினி நெருப்பு பத்த வைப்பது போல, அதாவது ஒரே ஒரு சிறு குச்சியை வைத்து இலை தழைகளை பற்ற வைக்கலாம். அதன் பின்பு அதிலிருந்து ஒரு காடு அளவுக்கு கூட நெருப்பு பரவும். நெருப்பு எப்படி ஒரு இடத்தில் பற்றி கொண்டு அது பரவி பரவி செல்லுகிறதோ அது போல அதே போல கர்த்தரும் பரிசுத்த ஆவியானவரும் பரவி செல்கிறார். ஒரு ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்யும் போது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளைகளாகிறார்கள். அவர்களில் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அல்லது ஆயிரக்கணக்கான பேர் ஊழியர்களாய் மாறி அவர்களும் கர்த்தருடைய நாமத்தை வெளிப்படுத்துகிறார்கள், மகிமையை செலுத்துகிறார்கள், ஊழியம் செய்து பலரை பரிசுத்தவான்களாக்குகிறார்கள். இப்படியாக சந்ததி சந்ததியாக போய்கொண்டிருக்கிறது. இதுவே கர்த்தருடைய வழி நடத்துதல். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். ஆவியின் மண்டலம், இந்த காரியங்களை எல்லாம் கர்த்தரே நமக்கு வெளிப்படுத்துகிறார். கர்த்தரால் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த செய்திக்கு ஆதாரமான வசனங்கள் பல உள்ளன. மனிதன் பூமியை கெடுக்கிறான் என்பதற்கும் மனிதனை தவறான வழியில் நடத்துகிறான் என்பதற்கும் பலவித ஆதாரங்கள் இருக்கிறது. மிகாயா எனும் தீர்க்கதரிசியின் இடத்தில் பரலோகத்திலிருந்து பொய்யின் ஆவி வந்தது என்று சொல்லப்படுகிறது. வேசித்தன ஆவி சில நேரங்களில் மனிதர்களுக்குள் புகுந்து பாவம் செய்ய வைப்பது, இதை பற்றியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. யேசபேலின் காலத்தில் செயல்பட்ட பொல்லாத ஆவிகளின் செயல்கள் வேதத்தில் தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோபு புஸ்தகத்தில் மிக தெளிவாக முதல் அதிகாரம், இரண்டாம் அதிகாரம், கடைசி அதிகாரங்களில் கர்த்தர் ஆவியின் மண்டலத்தை வெளிப்படுத்துகிறார். முதல் இரண்டு அதிகாரங்களில் சாத்தானுடன் நேருக்கு நேராக பேசுவது, அவன் மனிதனை பற்றி பேசுவது போன்ற காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களில் இருக்கிறது. ஏசாயா 14ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் போன்ற இடங்களிலும் இருக்கிறது. வெளிப்படுத்தல் புத்தக பல இடங்களில் வெளிப்படையாக மிக துல்லியமாக மூன்று விதமான பொல்லாத ஆவிகள், திரித்துவ ஆவிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தானும் திரித்துவத்தை வைத்திருக்கிறான். அந்திகிறிஸ்துவின் ஆவி, கள்ளத்தீர்க்கதரிசியின் ஆவி, வலுசர்ப்பத்தின் ஆவி என்று இப்படி வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கும் பொழுதும் நாம் தெரிந்து கொள்ளலாம். எல்லா இடங்களும் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை பல இடங்களில் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் அறிந்து கொள்வோம். இதுவே கர்த்தர் தரும் ஞானமாயிருக்கிறது. கர்த்தரை நாம் கவனிக்கும் பொழுது, அவர் வசனத்தை கவனிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஞானமான காரியங்கள் நமக்கு வெளிப்படும். கர்த்தர் ஞானத்தை கவனித்து கேட்டு கற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். புத்தியை கர்த்தர் தரும்போது, அவர் சொல்லும் போது கேட்டு பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். வேத வசனத்தை எடுத்து படிக்கும் பொழுது நமக்கு முதலில் புத்தி வரும். இது இப்படிதான், இப்படி, இது சரி, இது தவறு, 10 கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், இதை மீறினால் பாவம் என்ற புத்தி வரும். அதை ஆழமாய் கவனிக்கும் போது அது எங்கெங்கெல்லாம் செல்லுகிறது, இச்சை அதிர்ப்பாயாக என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்தால் இச்சை முதலில் மனிதனுக்குள் வரும், அதன் பின்பு அது பாவத்தை செய்ய வைக்கும், அதன் பின்பு அது மரணத்தை கொண்டு வரும். அதனால்தான் கர்த்தர் இச்சை அதிர்ப்பாயாக என்று கட்டளை கொடுத்திருக்கிறார் என்று தோன்றும். இப்படி தெளிவான காரியங்கள் நமக்கு கர்த்தர் போதிக்க விரும்புகிறார், போதிப்பார். அதை நாம் கவனித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியாக கர்த்தருடைய ஞானத்தையும் புத்தியும் அறிந்து மேன்மேலும் நாம் அறிவில் வளருவோம். ஞானத்தை அறிந்து கொள்வோம், விவேகத்தை பெற்றுக்கொள்வோம். அதனால் பாவத்துக்கு விலகி பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கொண்டு போவது எதுவும் இல்லை. பரிசுத்தத்தை மட்டுமே நாம் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். வந்த வேலையை கவனிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.